கடந்த வருடம் அஜித்தோட எந்த படமும் வெளியாகலை. இதனால் அஜித்தோட ரசிகர்கள் வந்து பெரும் விரக்தியில் இருந்தாங்க. ஆனால் 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் ஆரம்பத்திலே பிப்ரவரி மாதமே வந்து விடாமுயற்சி படத்தின் மூலம் அஜித் ரசிகர்களுக்கு வந்து விருந்தளித்தார். இந்த படத்தை வந்து அஜித் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தார்கள். இந்த கொண்டாட்டம் முடிந்த கையோடு அவருடைய அடுத்த படமான குட் பேட் அக்லி படத்தையும் வந்து ரிலீஸ் செஞ்சாங்க நேற்று 10ஆம் தேதி. பிப்ரவரி 10ஆம் தேதி நேற்று முதல் நாள் படத்தை பார்த்த ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடிட்டும் வராங்க. படத்தோட கதை என்ன இருந்தாலும் என்ன, நாங்கள் அஜித்தை கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு கூட்டமும், என்னதான் இந்த படத்தில் கதை இருக்குன்னு பார்க்கலாம்னு இன்னொரு கூட்டமும் வந்து மாறி மாறி இந்த படத்தை பார்த்துட்டு கொண்டாடிட்டும் வராங்க. இப்படி இருக்கும் நிலையில் இன்னொரு புறம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸோட கலெக்ஷனும் வெளியாகியிருக்கு. அதன்படி சென்னையில் மட்டுமே இந்த படம் பார்த்திங்கன்னா 2.5 கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு முதல் நாள் மட்டும். தமிழகத்தில் மட்டும் முதல் நாள் மட்டும் 35 கோடிக்கு மேலே வசூல் செய்ததாக பாக்ஸ் ஆஃபீஸ் தகவலும் வெளிவந்திருக்கு. அதன்படி வந்து முதல் நாளில் உலகம் முழுக்க வந்து 65 கோடிக்கு மேலே வசூல் செய்துள்ளதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. இந்த படம் முதல் நாள் ஷூட்டிங் தொடங்கியதிலிருந்தே வந்து பல ஹைப்பை வந்து கொடுத்துட்டு வராங்க, பெரிய ஹைப் கொடுத்துட்டு வராங்க. இதனாலே வந்து அஜித் ரசிகர்களுக்கு இந்த படத்தை பார்க்கும் அளவுக்கு பெரிய ஆர்வமும் ஈடுபாடோடு இருந்திருக்காங்க. இதனாலே வந்து இந்த படத்தை வந்து முதல் நாளில் கொண்டாடியும் தீர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சனி ஞாயிறு விடுமுறை இருக்குது. அது போக வந்து திங்கட்கிழமை தமிழ் வருட பருப்பு இருக்குது. இப்படி தொடர் விடுமுறை காரணமாக வந்து முதல் ஒரு வாரத்திற்கு அஜித் ரசிகர்களுடைய கொண்டாட்டம் தான், அஜித் ரசிகர்களுடைய ஆக்கிரமிப்பு தான் திரையரங்கில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் முழுவதும் முதல் நாளில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தேட்டர்களையும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகி இருக்குன்னு தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் கதைன்னு வந்து பார்த்திங்கன்னா கதைன்னு எதுவுமே இருக்காது. அஜித்தோட மாஸ் அப்படி தான் இருக்கும். ஹீரோவோட மாஸ் தான் இருக்கும் இந்த படத்தில். கதைன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கதைக்கு எந்த வித முக்கியத்துவமும் இருக்காது. அஜித்தோருக்கு தான் பெரிய முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தோட ஃபேன் பாய் அப்படின்றதுனால அஜித்தை வைத்து மாசாக ஒரு படம் என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக இருக்கும். இதே போல் இதுக்கு முந்தைய படமான மார்க் ஆண்டனி படம் வந்து பார்த்திங்கன்னா அதில் கதையும் இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கும். கதை தான் முக்கிய களம். அந்த கதையில் வைத்து விஷாலையும் எஸ் ஜே சூர்யாவும் வைத்து எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அஜித் தான், அஜித்தை வைத்து தான் எடுத்திருப்பாங்க. முதல் ஒரு வாரம் முழுக்க வந்து அஜித் ரசிகர்களோட ஆக்கிரமிப்பு தான் இருக்கும். அதனால் வந்து படத்தோட வசூல் வந்து அதிகரிக்கும். ஒரு வாரம் கழித்து படத்தோட வசூல் எப்படி இருக்குது, படம் எந்த அளவுக்கு வந்து திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்குன்றதை பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். தொடர் விடுமுறை காரணமாக இந்த படம் வெளிவந்தனால எப்படியும் வந்து 500 கோடிக்கு மேலே வந்து வசூலை எட்டும்னும் கூடிய விரைவில் 100 கோடியை தொட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைன்னு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்களும் தெரிவிக்கிறது. மேலும் இதுபோன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.